Hello friends, welcome to our channel.
எதுக்கு என் தம்பி அரெஸ்ட் பண்ணீங்க?
விஜய் அவங்க மனைவி அனாமிகாவை அடிச்சு உதைச்சு துன்புறுத்தி இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் தப்பான ரிலேஷன்ஷிப் இருக்கிறதா சொல்லிருக்காங்க.
அநியாயமா இருக்கு.
ஆமா மாப்பிள்ள, கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம என்ன தப்பு பண்ணான்னு கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
மேடம், யார் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது? என் தங்கச்சியை விடுங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்த அனாமிகாவை இங்க வந்து கேஸ வாபஸ் வாங்க.
லாக்அப்ல உட்காரு, அப்பதான் நீலா கேள்வி கேட்க மாட்டேன்.
இல்லைங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியாம லாக்அப் குள்ள உட்கார முடியாது.
என்ன அதிகாரிக்கிட்டே உன் வீரப்ப காட்டுறியா?
ஏய், அவசரப்படாத,
மரியாதையா உள்ள போயிடு. நான் இவ்ளோ நேரம் பொறுமையா யார்கிட்டயும் பேசினதே கிடையாது.
சொல்லுடி, எப்படி வசதி?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.